Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். ராகி மாவு வச்சு gulabjamun செய்யலாம் வாங்க. ராகி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் ராகி மாவு ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நாம் கொழுக்கட்டை மாதிரி வேக வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் செஞ்சுக்கலாம். பிசைஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சமாக நெய் நெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. நான் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துடலாங்க இதைய. இப்போது வெள்ளைப்பாகு காய்ச்சிடலாம் வாங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன் நான். சர்க்கரை பாகு காய்ச்ச போகிறோம். மணத்துக்காக ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேண்டாம் அப்படின்னா ஒரு ரோஸ் எசன்ஸோ இல்லை வெனிலா எசன்ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் ஒரு ரெண்டு ட்ராப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ துருவின வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். இது பாகுக்கு பதமெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்கள் சர்க்கரை பாகு வெல்லம் தண்ணியில் கரைஞ்சிட்டு பாகு பதத்துக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. இந்த பதத்துக்கு இருந்தாவே போதும் உங்களுக்கு சர்க்கரை பாகு. சர்க்கரை பாகு வடிகட்டிடுங்க, ஏன்னா மண்டு தூசியெல்லாம் இருக்கும் வெல்லத்தில். இப்போ இந்த கொழுக்கட்டையை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நட்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ண துருவி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு half an hour one hour ஊற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.